கூப்பிடுறது ரோசின்னு கூப்பிடுவாங்க.
சத்தமா பேசுங்க.
ஆஹ் என்னை கூப்பிடுறது ரோசின்னு கூப்பிடுவாங்க. நான் வந்து சென்னியப்பா பொண்ணு, விஏஎஸ் சென்னியப்பா பொண்ணு, என்எஸ்பி வரதராஜ் மருமகள், தர்மலிங்கன் மனைவி. நான் எனக்கு ஒரே பையன், பையன் சென்னையில் இருக்கிறேன். கல்யாணம் ஆயிடுச்சு பையனுக்கு. பையன் வந்து எம்எஸ்சி முடிச்சுட்டு அது சாஃப்ட்வேர் கம்பெனியில் பையன் இருக்கிற ஐடியில். மருமக வந்து சென்னையில் தான் நாங்கள் மருமக எடுத்திருக்கிறோம். மருமக வந்து வேலைக்கெல்லாம் போகல. இப்போ மருமக வேலைக்கு போகல, மருமக வீட்லேயே தான் இருக்குது. என்னோட குறிக்கோள் வந்து பெண்கள் வந்து படிக்கணும், முன்னே வந்து இப்போ இருக்கிற காலகட்டங்களுக்கு பெண்கள் வந்து தன்னோட கை இதுலயே வந்து இருக்கணும், அப்படி சொந்த காலிலேயே நின்று அவங்க வந்து தகுதியமா எதையும் சாதிக்கணும், யாரையும் எதிர்த்து நின்று கேட்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கு.
சொந்த காலில் இருக்கும்.
எனக்கு அப்பெல்லாம் வந்து தகுதியும் இல்லை. இனிமேல் வந்து இப்போ எனக்கு வயசு ஐம்பத்தி ஒன்பதாக போகுது. இனிமேல் வந்து நான் வந்து தகுதியமா வந்து இருக்கிறக்கோ என்னோட வயசு வந்து எனக்கு ஒத்துழைக்காது. ஆனா எனக்கு சுதந்திரம் வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து சுதந்திரமா எங்கேயும் போகலாம் வரலாம், எதுவும் வந்து எங்க போனேன் வந்தேன் அப்படிங்கிறது அதையெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டார். எப்பவுமே சுதந்திரமா அது வந்து இருக்கணும். ஆனா எங்க போனாலும் சொல்லாம போக மாட்டேன். இங்க வெளியில வந்து வந்தாலுமே நான் இங்க போறேன் வர்றேன் அப்படிங்கிற அந்த ஒரு நிதிதான் தவிர வேற எந்த ஒரு நிதுமே என்னை வந்து மிரட்டுறதோ ஒரு சத்தம் போட்டு பேசுறதோ அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டார். கோபமாவும் பேச மாட்டார். கோபமாவெல்லாம் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டான்னு ஏன் அப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த கோபமா பேசவோ மாண்டவோ அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டார். நல்ல ஒரு இதா வச்சிருக்காரு. ஆனா எனக்கு என்ன அந்த மனசுக்குள்ள அந்த தகுதியும் வந்து இப்ப இருக்கிற தகுதி அப்ப இருந்திருந்தா நாம எதையும் சாதிச்சிருக்கலாம், படிச்சிருக்கலாம்.
படிச்சிருக்கலாம்.
நம்ம கையாலேயே நாம நின்று இப்ப நாம வந்து ஒரு ரெண்டு பேர்த்துக்கு உதவி பண்ணலாம். ஆனா இப்ப சின்ன சின்ன எங்க வந்து ஒரு ஆக்சிடென்ட்னு எது நடந்தாலும் முன்னாடி போய் நான் ஈரோட்ல முன்னாடி நான் இப்ப ஆனா இவர் பேசுவார், உன்னோட உடல்நிலைக்கு நீ வந்து அது போகக்கூடாது அப்படின்னு. நான் அதை மட்டும் அந்த சத்தத்தை கேட்டுட்டா என்ன நடந்தாலும் சரி அவர் சொல்ல மீறி நான் போய் அவங்களுக்கு உதவி செய்வேன். யாருக்குமே வந்து டக்குன்னு எது நடந்தாலும் ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு உதவி செய்வேன். அவங்களுக்கு டக்குன்னு ஒன்று கொண்டு போய் ஒரு காப்பி போட்டு கொடுக்கறதா, என்ன பண்றது, அவங்களை எப்படி யாரு என்ன அப்படிங்கிற அந்த உதவியெல்லாம் வந்து செய்வேன். நான் எங்க போனாலும் இப்போ நாங்கள் இருபத்தஞ்சு வருஷமா ஈரோட்டில் இருந்துட்டு வந்தோம். ஏன் வந்து அங்கிருந்து போறீங்கன்னு தான் எங்களை கேட்டாங்களே தவிர இன்னுமே நாங்கள் போனாலும் வரல அப்படின்னு எல்லாம் இந்த வியாபார கடைகளுக்கெல்லாம் இப்போ கடைகள்லாம் வச்சுக்கோங்க, அவங்க எல்லாமே கேட்பாங்க, வரல நீங்க இல்லை, அதனால எங்களுக்கு ஒரு நிதி இல்லை. நல்லா சந்தோஷமா ஒரு நல்ல ஜாலியா என்ஜாய் பண்ணேன். இப்போ அந்த காலகட்டங்கள் வந்து வராது நம்மளுக்கு. நல்லா ஜாலியா இப்போ வந்து அந்த வயசுலயே கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு வருஷமா வெளியிலேயே இருந்து எல்லா ஊரும் திருச்செங்கோட்டில் இருந்தோம், மேட்டூர்ல இருந்தோம், அரச்சலூர்ல இருந்தோம், எல்லா பக்கம் இருந்து வந்தோம். ஆனா வந்து அந்த ஒரு ஜாலியான வாழ்க்கை இப்ப இல்லை.
எல்லா மக்களோடும் ஜகஜமா பழகும்.
எல்லாம் நல்லா சகசமா எல்லாமே இல்லை. ஜவகரமா எங்கே என் பேரை சொல்லி கூப்பிடலன்னு நான் எத்தனை நாள் அழுதுருக்கிறேன் தெரியுங்களா? என் பேரை வந்து ரோசின்னு சொல்லி கூப்பிடலேன்னு நான் எத்தனை நாள் அழுதுருக்கிறேன். ஏன்னா எல்லாமே அங்க ஜவகரம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ராஜவேல்னு சொல்லி இங்க இருப்பார் எங்க அத்தை பையன் மிளகாக்காரர். அவர் மட்டும் போனாதான் அவரு தான் ரோசின்னு கூப்பிட்டா அன்னைக்கு தான் இருக்கு. நானும் அத்தனை நாள் இவர்கிட்டயே அழுவேன், என் பேரை சொல்லி யாரும் என்னை கூப்பிடுறது இல்லை, எல்லாம் ஜவகரம்மா ஜவகரம்மா ஜவகரம்மான்னு தான் சொல்றாங்க, என் பேரை சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நான் அழுகுவேன். இங்க வந்தா இப்ப வந்து என் பேரை வந்து சொல்றப்ப எனக்கே வந்து ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நம்மள பேர் சொல்லி கூப்பிடுறாங்க நம்ம ஊருக்குன்னு வந்துட்டு இத்தனை காலங்கள் பிற்பாடு இனிமேல் போய் சொந்த பந்தங்களோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல பையன் கொண்டாந்து நீங்க இனிமேல் இங்கேயே இருங்க, சொந்த பந்தங்களோட இருந்து இனிமேல் வந்து உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க இங்க இருங்க. ஆனா அதிகமா நாங்க சென்னைக்கு போனா அங்க ஒரு பத்து பாஞ்சு நாள் இருப்போம், அதுக்கு மேல அங்க இருக்க முடியாது. ஏன்னா எங்களால் அங்க வந்து இங்க இருக்கிற இந்த சூழ்நிலையில அங்க இருக்க முடியறது இல்லை. ஆனா வந்து அங்கேயும் பையன் கூடவே நல்லா இருந்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாம ம மருமகோ பையனும் கூட நல்லா ஜாலியா இருந்துட்டு எங்க வேணாலும் கூட்டிட்டு போவாங்க, கூட்டியாந்து விடுவாங்க.
சரி, இந்த சிவகிரி நியூஸை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், என்ன எதிர்பார்க்குறீங்க?
சிவகிரி நியூஸ்ல வந்து எல்லா மக்களும் வந்து பெண்கள் வந்து படிக்கணும், எல்லாம் வந்து அவ தன்னால் வந்து அவங்களோட நிதை எதிர்பார்க்காம நல்ல ஒரு நிதா இருக்கணும், பெண்கள் படிச்சு முன்னேறி வரணும். மக்கள் வந்து முக்கியமா இப்ப வந்து சொந்த பந்தங்களுக்கு எங்கேயுமே ஒரு கல்யாணங்களுக்குன்னு போனா முன்னையெல்லாம் எல்லாம் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம், எல்லாம் பண்ணி. இப்ப அப்படி இல்லை, போறோமா பாக்குறோமா அவ்வளவுதான் வந்துட்டு இப்ப நாங்க போனா பத்து நிமிஷத்துல வந்துட்டோம். அப்படி இருக்கக்கூடாது, எல்லாம் நல்லா ஜாலியா போய் அப்பெல்லாம் போய் சமையலுக்கு காய்கறிகள் அரிஞ்சு கொடுக்கறதுல இருந்து எல்லாம் பண்ணிட்டு நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப இந்த சீரியல்னு வந்தது, சீரியல்னு பார்க்க ஆரம்பிச்சதுல இருந்து யாருக்கு யாரும் பேசிக்கிறது இல்லை, ஒண்ணும் பண்ணிக்கிறது இல்லை.
பெண்கள் தன்னுடைய இதையே இழந்துட்டாங்க.
தன்னோட தன்னோட ஒரு நிதியே யாரும் வர்றாங்க வீட்டுக்கு வர்றாங்க போறாங்கன்னு கூட தெரியறது இல்லை. அந்த ஒரு நிது வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நாம என்ன அந்த நேரத்துக்கு பண்ணி கொடுக்கணும் அது அப்படிங்கிற அந்த ஒரு நிதி இல்லாம எந்த நேரம் சீரியல் சீரியல் எங்க போனாலுமே மைண்ட் ஒரு எங்காவது ஒரு விசேஷங்களுக்கு போனா கூட நம்ம இன்னைக்கு அந்த சீரியல் விட்டுட்டுமே என்னாச்சு, நேத்து என்ன நடந்தது அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்கு வந்துட்டாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. சீரியல் இருங்க, வெளி உலகம் வாங்க, வந்தா தான் நாலு பேத்துக்கோட பழகினா தானே தெரியும்.
சரி, பேசுறதுக்கு நிறைய பேர் தயங்குறாங்க.
ஆமா பேசணும், ஏன் பேச தயங்கணும்? நான் வந்து எது தப்பும் பண்ணலையில்ல, நாம் பேசலாமே, எல்லாத்துக்கிட்டையுமே பேசலாம். அப்ப நாங்க வந்து எங்க அப்பா ஒரு நாளையிலோட எங்களை எல்லாம் மிரட்டுனதோ ஒன்றும் பண்ணினதெல்லாம் இல்லை. நாங்க எல்லாமே பசங்கள்ல இருந்து எங்க அக்கா அக்கா வய தங்கச்சி வய அப்படிங்கிறது எல்லாமே எல்லாமே பசங்களே அவங்களே பசங்களே வந்து அக்கா தங்கச்சிகிட்ட விளையா நங்கையா குழந்தைய அம்மாங்கிற ஒரு இது இல்லாம எப்படி நங்கையா குழந்தையாட்டு விளையாடுமோ அது மாதிரி கேலி இதமா சு பேசிக்கிட்டு நல்லா ஜாலியா பசங்க எல்லாம் கல்யாணம் வச்சு அவர ஒரு இடத்துக்கு போற வரைக்கும் எல்லாம் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணோம். ஒரு நாளையில் கூட அம்மாவோ எங்களை எல்லாம் சின்ன வயசுல இருந்தே ஆள் வச்சுதான் வளர்த்துனாங்க எங்க அப்பா. ஆனா வந்து எங்க வீட்டுல அவர் தறியெல்லாம் போடுறப்ப அப்பா ரொம்ப மனசு சங்கடப்பட்டாரு. புள்ள வந்து நம்ம இப்படி வளர்த்தி ஆள் போட்டு வளர்த்திட்டு இப்ப வந்து புள்ள வந்து இங்க தறி வந்து நிதியில வருது பாக்குறதுக்குன்னு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவருக்கு திடீர்னு ஒரு மனசு மாதிரி அதுல ஒரு நிதி இல்லாம டக்குன்னு மறுபடியும் வேலைக்கு போக ஆரம்பிச்சாரு. ஒரு மூணு வருஷம் ரெஸ்டில் இருந்துட்டு மறுபடியும் வேலைக்கு போக ஆரம்பிச்சாரு. அப்புறம் போனதுல இருந்து அப்புறம் நாங்க அப்படியே அந்தந்த அந்தந்த ஊருக்கு போக போக அங்கங்க இருக்கிற மக்கள்கிட்ட ஒவ்வொன்றும் நான் கத்துக்கிட்டேன். சமையல்லையே இது இப்படி அது அப்படிங்கிறத, சமையல்லையே எப்படி இருக்கணும் என்ன அப்படிங்கிறத நான் வந்து அது நான் கத்துக்கிட்டேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. தொடர்ந்து இதே மாதிரி பேசுங்க. மற்ற பெண்களுக்கும் முன்னோடியாக இருங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
காதலர் தினம் அன்று உன்னை பெண் பார்க்க வந்தபோது குனிந்த தலை நிமிராமல் கால்பாதம் கோலமிட ஓரக் கண்ணால் நீ பார்த்த பார்வை தந்த பரவசம் இன்னும் தீரவில்லை. உனக்கு நானும் எனக்கு நீயும் என்று உறவினர் முன்னிலையில் நிச்சயிக்கப்பட்டு உனது கழுத்தில் மாங்கல்யம் பூட்டி நான்கு மாமாங்கம் ஆயிற்று. அதனால் என்ன, ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டுமல்ல, நம் ஆயுள் பரியந்தம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நமக்கு காதலர் தினமே. சிவகிரி கார்த்திகேயன். ஆம், இளமை பருவத்தில் அப்போதெல்லாம் காதல் கவிதைகள், அதுவும் காதலிக்காகவே எழுதுவதில் அதீத ஆர்வம் இருக்கும். அநேகமாக முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் எழுதிய சுபமங்களா என நினைக்கின்றேன். இலக்கிய இதழில் வெளிவந்த எனது கவிதை இப்பொழுதும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அது இதுதான். முதலில் தோழியாக, இரண்டாவதில் பிரியமானவளாக, மூன்றாவதில் நீ என் இதயமாக. இவைகள் நான் உனக்கு எழுதிய கடிதங்கள். ஞாபகம் இருக்கா? நீயும் எனக்கு கடிதம் எழுதினாயே. முதலில் நண்பராக, இரண்டாவதில் தோழராக, மூன்றாவதில் இனிமேல் எனக்கு நீங்கள் கடிதம் எழுத வேண்டாம் என்று. கண் வழியே நுழைந்து இனிமையாக இதயத்தை ஆக்கிரமித்து தூக்கம் இன்றி துன்பமான இன்பத்தை தருவது காதல்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே என்ற நன்னூல் கூற்று போல புதிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. குறிப்பாக இளைஞர்கள் வரவேற்கப்படுகின்றனர். அதிலும் மிக முக்கியமாக இந்த பதினே கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாத நிகழ்வுகளில் மிகவும் என்னை கவர்ந்தது சிறுவர்களுக்கான அறிவியல் கண்காட்சி. நண்பர்கள் அழைத்தால் இன்னொரு முறை இன்னும் சிறப்பாக நம் குழுவின் மூலம் நடத்த முயலலாம். வாழ்த்துக்கள்.
சிவகிரி ஸ்ரீ எல்லை மாகாளியம்மன் பொங்கல் விழாவானது மாசி மாதம் ஆறாம் தேதி பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை முதல் மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கள் வரை பூச்சாட்டுதல், பூக்குண்டம் பொங்கல் விழாவானது மற்றும் மஞ்சள் நீராட்டு விழாவானது சீரும் சிறப்புமாக நடைபெறவுள்ளது. வருகின்ற செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்கு கணபதி பூஜையுடன் தொடங்குகின்றது. செவ்வாய்க்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு பூக்குண்டம் இறங்குபவர்களுக்கு கங்கணம் கட்டுதல், மாசி ஏழாம் நாள் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை மாலை ஆறு மணிக்கு அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், மாசி எட்டாம் நாள் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அபிஷேக ஆராதனையும் மகா தீபாராதனையும் நடைபெறவுள்ளது. மாசி ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து ஆறு மணிக்கு அபிஷேக ஆராதனை, பக்தர்களுக்கு பிரசாதம் பிரசாதம் வழங்குதல். இரவு எட்டு மணிக்கு அற்புத விநாயகருக்கு அபிஷேக ஆராதனை, இரவு ஒன்பது மணிக்கு அம்மன் பூச்சாட்டுதல் துவங்குதல். சனிக்கிழமை காலை பத்து மாசி பத்தாம் நாள் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை காலை ஐந்து மணிக்கு மகளிர் காவேரி தீர்த்தத்திற்கு செல்லுதல். காலை பத்து முப்பது மணிக்கு தீர்த்தக்குட திருவீதி உலா, மாலை மூணு மணிக்கு பூக்குண்டம் இறங்குதல். அன்று இரவு சனிக்கிழமை ஏழு முப்பது மணி அளவில் அம்பிளிக்கை தங்கராஜ் குழுவினர்களின் கரகாட்டம் நையாண்டி மேளம், அம்மன் சிம்ம வாகனத்தில் பூ அலங்காரத்துடன் அம்மன் திருவீதி உலாவும் சிறப்பாக நடைபெறவுள்ளது. மாசி பதினொன்றாம் நாள் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கல் விழாவும் பொங்கல் விழா காலை ஐந்து மணி முதல் மாவிளக்கு பூஜை நடைபெறவுள்ளது. காலை ஆறு மணிக்கு காவேரி தீர்த்தத்திற்கு, அதாவது சனிக்கிழமை மகளிர் தீர்த்தத்துக்கு செல்லுதல், ஞாயிற்றுக்கிழமை ஆண்கள் தீர்த்தத்துக்கு செல்லுதல். காலை எட்டு முப்பது மணி அளவில் அக்னி கும்ப ஊர்வலமும், பகல் பன்னிரெண்டு மணிவில் பன்னிரெண்டு மணி அளவில் தீர்த்தக்குட திருவீதி விழாவும் நடைபெறவுள்ளது. அன்று இரவு ஒன்பது மணிக்கு வஞ்சகி எனும் நாடகம், அதாவது இந்த நாடக மன்றம் நாற்பத்தி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நாடகத்தினை ஸ்ரீ எல்லை மாகாளியம்மன் நாடக மன்றம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாசி பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு அம்மன் திருமஞ்சன திருவீதி விழாவும், இரவு எட்டு மணிக்கு அம்மன் ஊஞ்சல் சேவையும், இரவு ஒன்பது மணி அளவில் ஈரோடு மணிக்குயில் ஆர்கெஸ்ட்ரா குழுவினரின் திரைப்பட இன்னிசை நிகழ்ச்சி ஸ்ரீ மாகாளியம்மன் மன்றம் மன்றத்தார் நடத்துகின்றார்கள். நன்றி, வணக்கம். பூக்குண்டம் இறங்கும் பக்தர்கள் ஐந்து நாள் விரதம் இருக்க வேண்டும் என்பதனை கோயில் நிர் விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு சிவகுமார் ராமசாமி.
காதலர் தினம்.
அன்று உன்னை பெண் பார்க்க வந்தபோது குனிந்த தலை நிமிராமல் கால்பாதம் கோலமிட ஓரக்கண்ணால் நீ பார்த்த பார்வை தந்த பரவசம் இன்னமும் தீரவில்லை. உனக்கு நானும் எனக்கு நீயும் என்று உறவினர்கள் முன்னிலையில் நிச்சயிக்கப்பட்டு உனது கழுத்தில் மாங்கல்யம் பூட்டி நான்கு மாமாங்கம் ஆயிற்று. அதனால் என்ன, ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டுமல்ல, நம் ஆயுள் பரியந்தம் முழுதும் ஒவ்வொரு நாளும் நமக்கு காதலர் தினமே. வணக்கம். ஜீவா தங்கவேல் அவர்கள் எழுதி சுபமங்களா என்ற இலக்கிய இதழில் வெளிவந்த கவிதை. முதலில் தோழியாக, இரண்டாவதில் பிரியமானவளாக, மூன்றாவதில் நீ என் இதயமாக. இவைகள் நான் உனக்கு எழுதிய கடிதங்கள். ஞாபகம் இருக்கா? நீயும் எனக்கு கடிதம் எழுதினாயே. முதலில் நண்பராக, இரண்டாவதில் தோழராக, மூன்றாவதில் இனிமேல் எனக்கு நீங்கள் கடிதம் எழுத வேண்டாம் என்று. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். திரு எஸ் ஏ சண்முகம் டிஎன்டிசி பணி நிறைவு பெற்றவர் எழுதிய காதலர் தின கவிதை. அன்றைய காதல் கள்ளி முள்ளெடுத்து கள்ளியில் அவள் பெயரையும் அவன் பெயரையும் செதுக்கிடுவாங்க. அதில் அடி கள்ளி, நான் உன்னை விரும்புவதை இந்த கள்ளியில் வரைந்துள்ளேன். நீ விறகு பொறுக்க வருவாயே, அப்போது இதை கிள்ளி எறிந்து விடாதே. நான் உனக்காக இந்த கள்ளியில் என் இதயத்தை முள்கொண்டு வரைந்த தாஜ்மஹால். இது போன்ற ஒவ்வொரு கள்ளிச் செடியிலும் ஒவ்வொரு காதல் கதைகள் நிறைந்திருக்கும். அதை காணவே வேடிக்கையாக தேடிய பருவம் நினைவில் நிற்கிறது. இன்று இதயத்தால் காதலிக்கும் காதலர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
சிவகிரி நியூஸ் நண்பர்களுக்கு வணக்கம். எவர்கிரீன் பாலு. சிவகிரியைச் சேர்ந்த மதி என்பவருடைய பார்வை குறைபாடுடைய பையன். அவர் ரயில்வேயுடைய ஆர்ஆர்பி குரூப் டி தேர்வு எழுத விரும்புகிறாரு. பார்வை குறைபாடு பெருமளவு இருக்கிறதுனால அவர் உதவியாளர் ஒருத்தரை வச்சுக்கிட்டு இவர் அந்த கேள்விகளை படித்து சொல்ல அவர் எந்த விடையை தேர்ந்தெடுக்கிறாரோ அந்த விடையை கிளிக் செய்யக்கூடிய உதவியாளர் ஒருவரை முன்கூட்டியே அவருடைய பெயரும் சேர்த்து தான் அவர் தேர்வுக்கு விண்ணப்பிக்கணும். அந்த தேர்வில் கலந்துக்க விரும்புகிறாரு. அதற்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாராவது முன்வருவதாக இருந்தால் நான் அடுத்து தரக்கூடிய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உதவி செய்யலாம். சிவகிரி தறி புரோக்கர் சம்பத்னா எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய சகோதரர் தான் அந்த மதி. தறி தொழில், விசைத்தறி தொழில் தான் செஞ்சிட்ருக்காரு. அவருடைய மகன் தான் இந்த பார்வை குறைபாடுடைய அந்த நண்பர். இந்த மாற்றுத்திறனாளி சகோதரருக்கு உடனிருந்து அந்த தேர்வுக்கு உதவி செய்ய விருப்பம் உள்ளவர்கள் யாராவது இருந்தால் தொடர்பு கொள்ளலாம்.
நன்றி.
இது சம்பந்தமாக இரண்டு நபர்களை தேர்வு செய்திருந்தோம். ஒரு நபர் அதே தேர்வை எழுத இருப்பதால் அவரால் அவருக்கு உதவி செய்ய இயலாது. இன்னொரு நபரை அணுகி இருக்கின்றோம். அவர் இன்று மாலைக்குள் பதில் தருவதாக உள்ளார்.
அண்ணா நான் வர்றேங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த தேதின்னு மட்டும் சொல்லுங்கள். ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் கம்பல்சரி நான் வர்றேங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். சிவகிரி நியூஸ் whatsapp மூலமாக கிடைக்க ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்புக.
காற்றலைகளில் ஒரு நூலகமாக சிவகிரி நியூஸை செவிமடுத்து வருகின்ற அன்புக்குரிய அனைவருக்கும் கே முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். ஒரு முறைங்க சிவகிரி பாலமேட்டு புதூரில் இருக்கிற மணியார் இருக்காங்க இல்லைங்களா, பொண்ணு பொண்ணுக்குட்டி ஐயா, அவங்க வந்துங்க நம்ம எஸ்கே கார்த்திகேயன் வந்து கூப்பிட்டார். என்னமோ தெரியல, மணியார் இன்னைக்கு என்னமோ பேசலாம்னு கூப்பிட்டாரு, நீங்களும் வாங்க ஐயா போகலாம் அப்படின்னாரு. நம்ம எப்பவுமே எடுபிடிக்காக கூட போயிடுது. அப்போ அவங்க நிறைய பல்வேறு விஷயங்களை அவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. காஃபி அதெல்லாம் கொடுத்துட்டு ரொம்ப நேரம், ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்கும். அதில் அவங்க வந்து சிலாகித்து சொன்ன விஷயம் அல்லது எனக்கு பிடித்தமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்துங்க ஐயா வந்துங்க மா விநியோகஸ்தராகவும் இருந்தாங்க. இங்கே தியேட்டரும் பார்த்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் ஒருங்கிணைந்த மாவட்டத்துடைய இரண்டு மூன்று மாவட்டங்களை எடுத்துக்குவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த திரைப்படத்துறையில் முன்னில் இருந்த காலத்தில் கரகாட்டக்காரன் படத்தை வந்துங்க அந்த ஏலம் மூடுவாங்க இல்லையா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக, அப்போ அதில் வந்து வெறும் பத்தாயிரம் ரூபா வித்தியாசத்தில் நாங்கள் அந்த கரகாட்டக்காரனை வந்து மாவட்டம் முழுவதும் இருக்கிற எல்லா தியேட்டருக்கும் விநியோகிக்கக்கூடிய உரிமையை வந்து நாங்கள் இழந்துட்டோம். சில லட்சங்கள், அதுக்கு மேலே அந்த பத்தாயிரம் வித்தியாசம் வச்சுக்கலாமே, அப்படித்தான் நாம் இழந்துட்டோம். ஆனால் வந்து அதை வந்து அந்த ப படம் சக்கப்போடு போட்டுது. ஒரு இரண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு தான் நம்ம தியேட்டருக்கு நம்ம சிவகிரிக்கே கொண்டு வரதுக்கான முயற்சி பண்ணோம். இங்கே வந்து அந்த ஏகப்பட்ட நாள் ஓடுச்சு. அப்படி ஓட்டி நம்ம ஒரு தியேட்டரில் மட்டும் அந்த ராயல்ட்டி கொடுக்கணும் இல்லையா விநியோகஸ்தருக்கு, அந்த ராயல்ட்டி ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கு கேட்டதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக கொடுத்தாங்களாமா. இப்போ உதாரணத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா ராயல்ட்டி அந்த ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கே விற்பனைனா இவங்க பத்து லட்ச ரூபா ராயல்ட்டி மட்டுமே ஒரு தியேட்டருக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஒரு படத்தை மட்டும் நான் வாங்கியிருந்தேன்னா என்னுடைய செல்வ செல்வாக்கு எங்கேயோ போயிருக்கும். அப்போ வாழ்க்கையில் தம்பி நம்ம எப்போவுமே அந்த வாய்ப்புகளை வந்து தவற விட்டுட்டோம்னா எப்பொழுதுமே அதை பிடிக்க முடியாது. இதை இந்த வாய்ப்பு விட்டு அடுத்த வாய்ப்பு பிடிச்சிக்கலாம்னு நினச்சிங்கன்னா சாத்தியமே இல்லை. அது என்னுடைய திரைப்பட விஷயத்தில் வந்து நான் பெரிய விஷயமா நான் அதை கருதுகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து மிகுந்த நெகிழ்ச்சியோடு பரிமாறினாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம சிறப்பு விருந்தினராக இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரம் ஐயா வந்துங்க சிவகிரியில் வந்துங்க இருந்த இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளுமைகளை பற்றியும் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து கோர்த்து தொகுத்து மிகுந்த அனுபவத்தோட உணர்ச்சியோட விஷயங்களை வந்து பல்வேறு வகையில் நம்ம முன்னாடி எடுத்து வைக்கிறப்போ நம்ம ஊரை பற்றி நமக்கே ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருக்குங்க. நம்மளே நெஞ்சு நிமித்தி காலை தூக்கி விட்டுக்கிற அளவுக்கு அவர் மிக நேர்த்தியாக நினைவுத்திறனோட அழகுற செஞ்சுருக்காங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்க, நான் உட்பட எல்லாத்துக்கிட்டையும் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்குங்க. அப்போ நாம் பண்ண வேண்டிய சமுதாய பணி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இரு கோடுகள் தத்துவம் தான். ரெண்டு கோடுமே இருக்கும் நம்மக்கிட்ட. அப்போது நல்லது அப்படிங்கிற கோட்டை பெரிய கோடாக மாற்றிட்டிங்கன்னா சின்னது வந்து காணாமல் போகிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சின்னதாக போய் அப்படியே நம்ம நம்மளை விட்டு அழிந்து போயிடக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை வந்து ஐயா மூலமாக நாம் இன்னைக்கு இந்த விஷயத்தில் கற்றுக்கிட்டேங்க. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ நேர்த்தியாக தன்னுடைய அத்தனை விஷயங்களையும் வந்து ஒரு கோர்ட்டில் வாதாடுற மாதிரி அவ்வளோ ஆளுமையோட எடுத்து முன்வைக்கிறப்போ யாருமே மறுக்க முடியாத அளவுக்கு ஒரு ஆணித்தரமான அற்புதமான பேச்சு. உங்களோட சேர்ந்து நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஏ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சிவகிரி நியூஸிற்காக கே முருகபூபதி. மேடம் வணக்கம். மேடம், முருகபதி பேசுகிறேங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து குழுவில் வந்து உங்களை பங்களிப்பு ஏதாச்சும் ஒரு வகையில் செலுத்துகிறேன், மக்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு சேவை செய்யணும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணத்தை வந்து நாங்கள் வந்து முழுமையாக வரவேற்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் பண்ணுறது வந்துங்க உங்களுக்கு உங்களுக்கானது, உங்களுக்கான கல்விக்கானது மட்டுமல்ல, நமக்கானது மட்டுமல்ல, அது வந்து இன்னும் நாலு பேர்த்த ஊக்கப்படுத்தும். சாதாரணமாக திறமை இருக்கிற ஆள் எங்கேயாவது முடங்கி கிடப்பாங்க, அவங்கள கூட தட்டி எழுப்பி கொண்டு வரும். அந்த வகையில் நீங்கள் ஒரு பெரிய தொண்டு, ரெண்டு விதமான தொண்டு பண்ணுறீங்க. ஒன்று, நீங்கள் கொடுக்குற செய்தி மூலமான கிடைக்கிற விஷயம், அது மூலமாக ஓ இவங்க கூட பேசுகிறாங்களா, இந்த அக்காவும் இருக்குது நாமளும் பேசலாமே அப்படின்னு சொல்லி யாராச்சும் வந்தாங்கன்னா அது நமக்கு உண்மையான வெற்றிங்க. அப்புறம் உங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடியவங்களையும் நீங்கள் பேச வைக்கலாம், மாணவிகளை கூட நீங்கள் பேச வைக்கலாம். அவங்களோட வந்து இதை பேச்சு போட்டி, கவிதை போட்டி, இது மாதிரிலாம் அந்த மாதிரி படைப்புத்திறன் இருக்கிற குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஊக்கப்படுத்தலாங்க. உங்கள் செல்லு மூலமாக கூட அவங்கள பேச வச்சு கொண்டு வரலாம். இல்லைன்னா அவங்கள கூட நீங்கள் நம்பராக சேர்க்கலாம். அவங்க பெற்றோர்களை சேர்த்து, அதாவது அவங்களுடைய படிப்பு எதுவும் கெடாமல் தனித்திறனை ஊக்கப்படுத்துகிற மாதிரி பள்ளிகளுக்கும் இதை கொண்டு போகணும். குறிப்பாக அரசு பள்ளிகளுக்கு கொண்டு போனீங்கன்னா அது ஒரு பெரிய புண்ணியம். அங்கே இருக்கிற ஒரு பத்து பேர்த்த ரெடி பண்ணால் அதில் ஒரு படைப்பாளி உருவானார்னா கூட நமக்கு பெரிய எதிர்காலத்துக்கு பெரிய விஷயமா இருக்கும். நம்மளால் முடிஞ்ச தொண்டை செஞ்சுட்டு இருக்கலாங்க. நம்முடைய வேலையும் கெடாமல் எல்லாத்தையும் பார்த்துக்கலாங்க. நன்றி மேடம். வணக்கம். வணக்கம்.
அக்கா வணக்கம். ஒரு சின்ன திருத்தம். இது எல்லை மாகாளியம்மன் கோவில் நடைபெற்ற பட்டிமன்றம் அல்ல, அரட்டை அரங்கம். அதோடைய தலைப்பு வந்து சின்னத்திரை மக்களை சிந்திக்க வைக்கிறதா சீரழிக்கிறதா. இதில் நானும் கலந்துட்டுருக்கிறேன். நன்றி, வணக்கம்.